அனைவருக்கும் வணக்கம். தமிழர் ஊடகத்தின் வாயிலாக அர்ஜுன். சில வாரங்களுக்கு அப்புறம் பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய ஐயா ரவீந்திரன் துரைசாமி அவர்களை நேர்காணல் செய்ய இருக்கின்றோம். மிகவும் பரபரப்பான ஒரு சூழ்நிலை நேற்று. ஐயா வணக்கங்க ஐயா.
வணக்கம் அர்ஜுன். வணக்கம் அர்ஜுன்.
ஐயா, நேற்று ஒரு பெரிய பரபரப்பான சூழ்நிலை ஒன்று உருவாக்கி விட்டாங்க. வழக்கம் போல சேற்றைவர் இறக்கிற மாதிரி அண்ணன் சீமான் அவர்களே காவல் நிலையத்துக்கு வரவழைத்து ஆஹ் பண்ணியிருக்காங்க. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்னங்கய்யா?
நான் தெளிவாகவே சொன்னேன். உம் இன்னைக்கு அவர் போறதுனால அவரை அரெஸ்ட் கைது பண்ணக்குள்ள வாய்ப்புகள் இல்லை, அதிக நேரம் விசாரணை பண்ணதுக்குள்ள வாய்ப்புகளும் இல்லைங்கிற சூழலை உருவாகுங்கிறத நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். அதுல அதிக நேரம் விசாரணை பண்ணாம விசாரணை நேரத்தை சுருக்கமா வச்சு முடிக்கிறது காரணம் ஆஹ் இது வீரப்பன் அவர்களோட மகள் வித்யாராணி ஒரு காரணம். அங்க தமிழன் தமிழன்னு அவங்க சில இஷ்யூஸை அந்த அம்மையார் ரேக்கப் பண்ணவும் ஆஹ் அது உலக அளவில் உள்ள தமிழர்கள் மத்தியிலையும் தமிழக தமிழர்கள் மத்தியிலையும் இந்திய தமிழர்கள் மத்தியிலையும் அது பெரிய ஒரு கருத்தியலா பரவும் போது திராவிடம் வர்சஸ் தமிழ் தேசியம் சீமான் எடுத்த ஒரு நிலைப்பாடு. அதுல வந்து திராவிடம்ங்கிறதுல இவரு ஸ்டாலின் ஸ்டாலினுக்கு தான் திராவிடத்தோட கெயின், அதுல சந்தேகமே இல்லை. அவர் தான் வெற்றி வீரரா இருக்கிறாரு. அடுத்தபடியா அடுத்தபடியா அதிமுக, அடுத்து திராவிட கட்சிகளோட கூட்டணி சேர்றதுக்கு முயற்சி பண்ணக்கூடிய கட்சிகள் எல்லாமே திராவிடத்துக்குள்ள அடங்கும் போது தமிழ் தேசியம்ங்கிறதுல சீமான் மட்டும்தான் தெளிவா திராவிடம் வெர்சஸ் தமிழ் தேசியத்துல அதுல நிற்கிறாரு. Periyar versus Prabhakaran, Stalin versus Seeman. Stalin versus Seeman தான் இங்க ஈரோடு கிழக்குல டெவலப் ஆச்சு. அது வந்து ஒரு பத்து பதினஞ்சு நாள் தமிழ்நாடு ஃபுல்லா மூலை முடுக்கெல்லாம் டீ கடை, பார்பர் ஷாப்பு எல்லா இடமே அது போய் சேர்ந்தது. ஸோ அதை வந்து வித்யாராணி மீண்டும் கொண்டு வரும்போது அதுல சி ஸ்டாலினுக்கு லாபமும் இருக்குது. அதோட வீரியம் ஜாஸ்தி போகும்போது நஷ்டம் வரும். அது குறை குறைஞ்ச அளவுல அந்த வீரியம் இருக்கும்போது அதுல பாதிக்கப்படுறது விஜய் பிக்கப் ஆகாது கஷ்டமாகும். விஜய் வரும்போதே சந்தர்ப்பவாதியா வர்றாருன்னு விஜய்க்கு இமேஜ் அடிபடும். ஏன்னா அவர் ப்ரூவ்டு இல்லை, அதனால அவருக்கு பாதிப்புங்கிறது எதுவும் இல்லை. வர்ற லாபம் அவருக்கு குறையலாம். எடப்பாடிக்கு தான் பெரிய நஷ்டம் வரும். சீமான் எடுக்கக்கூடிய இஷ்யூல எடப்பாடிக்கு நஷ்டம் வரும். எடப்பாடி வந்து அங்கேயும் இல்லாம இங்கேயும் இல்லாம வலமும் போகாம இடமும் போகாம இன்னும் சொல்ல போனா ஸ்டாலினுக்கு பின்னாடி போய் நிற்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில எடப்பாடிக்கு அதுல நஷ்டம் வரும். இப்போ பறையர் தேவேந்திர குல வேளாளருக்கு அஞ்சு சதவீதத்தை உயர்த்தி கொடுக்கணும்னு சீமான் சொல்லும் போது அருந்ததியர்கள் வந்து ஸ்டாலின் பக்கம் தான் போவாங்க, கொடுத்த அவங்க தரப்பு பக்கத்துல இருப்பாங்க. அந்த ஸ்டாலின் பக்கம் போய் எடப்பாடி நிற்கிறதுல எடப்பாடிக்கு நஷ்டம் வரும். திராவிடமா தமிழ் தேசியமாங்கிறதுல திராவிடத்தின் பக்கம் ஸ்டாலின் பக்கம் போய் நிற்கிறதுல எடப்பாடிக்கு நஷ்டம் வரும். பெரியாரா பிரபாகரனாங்கிறதுல பெரியார் பக்கம் போய் நிற்கிறதுல எடப்பாடிக்கு நஷ்டம் வரும். இது ஒரு ரவுண்ட்ல மின் மின்னு ஸ்டாலினுக்கும் லாபம், சீமானுக்கும் லாபம். இதுவே வீரியம் அதிகமாகி போச்சுன்னா ஸ்டாலின் இருக்கக்கூடிய ஜெனரல் வாக்காளர்கள்ல இது பாமகவுக்கு எதிராக ஸ்டாலின் கன்சால்டேட் ஆகக்கூடிய பறையர் சமூக வாக்குகள்ல ஒரு பாதிப்பு வந்து சீமானுக்கு அது லாபமாகலாம். பாஜகவுக்கு எதிராக ஸ்டாலின் கன்சால்டேட் ஆகக்கூடிய கிறிஸ்தவ முஸ்லீம் வாக்குகள்ல சீமானுக்கு லாபம் வரலாம். சோ சீமானோட அந்த வளர்ச்சி வேகம் வந்து அதிகரிக்கிறது எடப்பாடிய மிகவும் பலகீனப்படுத்திட்டு அடுத்த பக்கம் ஸ்டாலினுக்கு வாக்கு வங்கிலையும் அது கை வைக்கும், விஜய் வந்து பிக்கப் ஆகாமலே தடுக்கும். சோ இந்த இடத்துக்குள்ள இவர் ஸ்டாலின் வந்து தமிழன் திராவிடனுங்கிறது வந்து ரொம்ப ஹெவியா போறது வந்து தன்னையும் பாதிக்கும் அடுத்த கட்டம்ங்கிறது தான் அவரோட கணக்கு. இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட், உளவுத்துறை ரிப்போர்ட் வந்து ஸ்டாலினோட பிறந்த நாள் விஷயங்கள் அடிபட்டு போய் சீமான் கைது, சீமான் மேட்டர்கள் பெருசா போயிருங்கிறது வந்து ஹை பிச்சா போகும்போது நாம கொஞ்ச நாள் கொஞ்ச நேரம் விமர்சனம் பண்ணிட்டு விசாரணை பண்ணிட்டு விட்டுருவோங்கிறதான் அவங்க முடிவா இருந்தது. எதிர்பார்த்தது அதுதான். டக்குன்னு மார்ச் ஒண்ணுக்கு முன்னாடி பிப்ரவரி இருபத்தெட்டு சீமான் ஆஜரானதும் அதோட பின்னணி தான். அந்த பின்னணியில சீமானுக்கு நகர்வுல ஆளுங்கட்சி வந்து அவங்க திணறிட்டாங்க. அதனால இப்படியே இப்படியே வச்சு விசாரணை பண்ணணும் அல்லது கைது பண்ணணும்னு இருந்தவங்க கொஞ்ச நேரம் விசாரணை பண்ணிட்டு அனுப்பிட்டாங்க. இதுதான் நடந்த விஷயம். அதுல சீமானும் அந்த விஷயத்த தெளிவா புரிஞ்சிருக்கிறாரு. நான் பெரிய அளவு உயர்ந்துட்டேன் வளர்ந்துட்டேங்கிறத உளவுத்துறை மூலமா நீங்க அறிஞ்சுக்கிட்டு என்ன பெரியார் பிரபாகரன் விஷயத்திலேயோ திராவிட தமிழ் தேசிய விஷயத்திலேயோ ஸ்டாலின் சீமான் விஷயத்திலேயோ நீங்க என்ன நேரடியா எதிர்கொள்ள முடியாம ஒரு விஜயலட்சுமி அம்மையார் அவங்க விஷயத்த கொண்டு வந்து அதிலே என்ன நீங்க கார்னர் பண்றீங்கிறதையும் அவரு தெள்ள தெளிவா சொல்லிட்டாரு. இதுல என்னன்னா சீமான் ஸ்டாலின் வர்சஸ் சீமான்ங்கிறது தனக்கு தமிழக அளவுல மிகப்பெரிய ஒரு பலத்தை கொடுத்துட்டுங்கிறத உணர்ந்திருக்கிறார். இப்ப வந்து பலரும் ஸ்டாலினுக்கு நிழலா இருக்கக்கூடிய, ஸ்டாலினுக்கு டெலிகேட்டட் பவரா இருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலின் வெர்சஸ் ஆரம்பிப்பாங்க. அது உதயநிதி ஸ்டாலின் ஆளாகிறதுக்கு அவரே என்ன ஆளாகல, ஆளாகிறதுக்குன்னு பத்து வருஷம் ஆகுதோ பதினஞ்சு வருஷம் ஆகுதோ என்ன வருதோ அது இறைவனுக்கு தான் தெரியும். எனக்கு கடவுள் நம்பிக்கை உண்டு, இறைவனுக்கு தான் தெரியும். ஸ்டாலின் ஹெல்த்தியா இருந்த அரசியல் பண்ணுவாருன்னு அவரோட டாக்டர்கள் என்னோட உறவினர்களே சொல்றாங்க. என்ன பிரச்சனை இல்லை ரவி, நம்ம பரமாய் பாட்டிக்கு இருந்த மாதிரி ஒரு சில சின்ன இது இருக்கு. பாட்டியே வந்து எண்பத்தெட்டு வயசு வரை இருந்தாங்க. ஸ்டாலினுக்கெல்லாம் ஒன்றும் ஆஹ் பிரச்சனைகள் வந்து ஆக்டிவா செயல்படுறதுக்கெல்லாம் எந்த பாதிப்பும் இல்லைன்னு சொல்லும் போது ஸ்டாலின் இன்னும் பல ஆண்டுகள் அரசியல் பண்ணுவாரு. சோ சீமான் அதை அக்செப்ட் பண்றாரு, என்னால ஸ்டாலின் எதிர்கொள்ள முடியும். ஸ்டாலினுக்கு நிழல கூட நெருங்க முடியாதவங்க தான் உதயநிதி ஸ்டாலினை பற்றி பேசுவாங்க. அது ஆதவ் அர்ஜுனாலும் சரி, விஜய்க்கு ஆட்கள்னாலும் சரி, தென் பிரசாந்த் கிஷோர்னாலும் சரி. சீமான் டைரக்டாட்டே ஈரோடு கிழக்குல ஸ்டாலின் வர்சஸ் சீமானுங்கிறத கொண்டு வந்துட்டாரு. அதை ஸ்டாலினும் உணர்றாரு, மக்கள் மத்தியிலும் அது பெரிய அளவுல பெர்குலேட் ஆயிருக்குங்கிறத ஸ்டாலினால உணர முடியாது முடியுது. சோ இந்த இடம் இதை விட தாண்டி போனா அது அதிமுக பாதிக்கிறதையும் தாண்டி திமுகவையும் பாதிக்குங்கிற ஸ்டாலினுக்கு முடிவு தான் அந்த மேட்டரை வந்து சிம்பிளா முடிச்சுட்டு போயிட்டாங்க. நீங்க இதுல பார்க்கலாம், எடப்பாடி பழனிசாமி இந்த விஷயத்துல எவாசிவா பதில் சொல்லியிருப்பாரு. நீங்க அதை பார்த்தாலே தெரியும் எடப்பாடி பழனிசாமிக்கு பதில். அப்ப அவருக்கு தெரியுது நம்மளை பாதிக்குதுன்னு தெரியுது. சீமான் வந்து ஒன்னும் விஜயகாந்த் அல்ல. விஜயகாந்த் வந்து அந்த மண்டபத்தை இடிக்கும் போது போல்டான தலைவர், துணிச்சலா நின்னவர், நான் மறுக்க வரல, நான் அவருக்கு ஆதரவாட்டு பல கருத்துக்களை சொல்லியிருக்கிறேன். தேசபக்தர் ஐயா அழகிரிசாமி நாயுடு மகன் விஜயகாந்துங்கிறனால எனக்கு விஜயகாந்த் மேல பற்றுதல் உண்டு, அன்னைக்கும் உண்டு, இன்னைக்கும் உண்டு, என்னைக்கும் உண்டு, அதுல எந்த மாற்றமும் கிடையாது. பட் விஜயகாந்த் வந்து அதுல என்ன பண்ணாருன்னா, மண்டபம் இடிப்புன்னு சொல்லும் போது நான் ஜெயலலிதாவோட கூட்டணி போவேங்கிற ஒரு முடிவு அவர் எடுத்துட்டாரு திமுக கழகத்துக்கு எதிராட்டு. இவ்வளவு நெருக்கடியிலையும் சீமான் வந்து பெரியார் வர்சஸ் பிரபாகரங்கிறதுலையும், ஸ்டாலின் வர்சஸ் சீமானுங்கிறதுலையும், தமிழ் தேசியம் வர்சஸ் திராவிடங்களையும் தமிழ் தேசியத்துல மிக உறுதியா நின்னதான் ஸ்டாலினை திணற வச்சு, அது மட்டும் இல்ல அந்த கட்டத்திலையும் கொடநாடு கொலை வழக்கு, பொள்ளாச்சி பாலியல் இது, தூத்துக்குடி துப்பாக்கி சூடு, இந்த மாதிரி அதிமுக ஊழல் இல்லையான்னு இலவசங்கள் விஷயத்துல அதிமுகவும் திமுகவும் ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள், இந்த மாதிரி அவரு அதிமுகவே அடிச்சு வளர முடியுங்கிற போது வந்து எடப்பாடி பழனிசாமி இயல்பாட்டே சீமான் வந்து விஜயகாந்த் இல்ல, இவர் வந்து எல்லா கட்சிகளோட வாக்கு வங்கியும் சிதைச்சு மேல போகக்கூடிய எண்ணத்துல வந்துட்டாரு. அதை வந்து எடப்பாடி உணர்றாரு, மு க ஸ்டாலின் அதை உணர்றாரு, சீமானும் அதை உணர்றாரு. இன்னைக்கு நம்ம பலம் எட்டு சதவீதம் இல்ல, நம்ம வந்து வளர்ந்துருக்கோம். அது இருபத்தி ஆறுல ப்ரூஃப் ஆனாதான் ப்ரூஃப். ஆனா இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட் சீமான் பெரிய அளவு வளர்ந்திருக்கிறாரு. அவர் எடுத்த ஈரோடு கிழக்குல எடுத்த மூணு இஷ்யூ அவரை பெரிய அளவு கொண்டு போயிருக்குங்கிறத உணர்றாங்க. சோ அந்த இது வந்து எல்லார் மத்தியிலுமே வந்து உணரப்படுது, செயல்ல காட்டப்படுது. அதுதான் எடப்பாடி வந்து சீமான் விஷயத்துல எவாசிவா போனது. மேலும் வந்து ஸ்டாலின் வந்து பெரிய அளவு பிளான் பண்ணவங்க, அது போட்ட திட்டம் பாதியிலே அபார்ட் ஆகி போறதுக்கு காரணமா அதுதான். மீண்டும் சொல்றேன், நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு முன்னே சொன்னேன், இந்த விஜயலட்சுமி அம்மையார் இந்த விஷயம் எல்லாம் அந்த இஷ்யூக்குள்ள நான் போக விரும்பல. பட் சீமானுக்கு பெரிய பப்ளிசிட்டி, கில்லிங் இன் சைலன்ஸ் தவிர எல்லாமே சீமானுக்கு லாபம் தான். இது சீமானை உயர்த்த உடனே அது சொன்ன மாதிரி எட்டு சதவீதத்துக்கு ஒரு நாலாவது சக்தியா வந்து உயர்ந்திருக்கிறாரு. மூணாவது சக்திகளே இந்தியா கூட்டணிக்கும் இந்திய அலையன்ஸுக்கும் என்டிஏக்கும் இடையில வந்து பஞ்சாப், ஹரியானா, யூபி மாயாவதி, சந்திரசேகர் ராவ் தெலுங்கானா எல்லாம் வீழ்ச்சி அடைஞ்சு பாதியா போகும்போது இவர் நாலாவது ஒரு சக்தியா வந்து எட்டு சதவீதம் வந்திருக்காங்கன்னா திமுக, அண்ணா திமுக, மோடி, ராகுல் காந்தி எல்லாத்தையும் தாண்டி சீமான் மீது பற்றுதல் கொண்ட ஓட்டு, சீமானுக்கான ஓட்டு. அது வந்து இந்த மாதிரிப்பட்ட ஹராஸ்மெண்ட்டும் சிக்கல்களும் சீமானுக்கு அதிகம் வரும்போது இந்த ஓட்டர்ஸோட அந்த அபிமானம் வந்து சீமான் மேல மிக மிக அளவு கூடிட்டு இருக்கு. இப்பவும் அவர் எடுத்து வச்ச இஷ்யூவும் அவருக்கு உறுதியான நிலைப்பாடும் அவரை வந்து பெரிய அளவுக்கு உயர்த்திட்டு இருக்கு.
ஐயா, இப்ப இதை நீங்க வந்து அரசியல் திறனாய்வாளரா இல்லாம பொதுமக்கள் இதை எப்படி பாக்குறாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
பொதுமக்கள் இதை சிம்பதியா தான் பாக்குறாங்க. இது ஒரு இஷ்யூவாட்டே எடுக்கல. இதை போட்டு சீமான வாட்டுறது வந்து அவங்களுக்கே கோபம் வருது, பெண்களுக்கு கோபம் வருது, சாதாரண ஜனங்களுக்கு கோபம் வருது. நானே பாக்குறேன் சீமான் என்ன சொல்றாருன்னு அங்க கடைகள்லயும் மற்ற இடங்கள்லயும் சீமானுக்கு ஆடியோவை பார்த்துட்டு இருக்கவங்களோட எண்ணிக்கை வந்து பெரிய அளவுக்கு இருக்குது. அதே மாதிரி நான் நேற்று ஒரு பாஷ்யம்னு ஒரு ஹோட்டல்ல, பவ்யம்னு ஒரு ஹோட்டல்ல மண்ணான்ற சாப்பிட போயிருந்தேன். வந்தவங்க எல்லாம் என்கிட்ட வந்து அநீதி சார், நியாயம் இல்லை சார், சீமானுக்கு உங்க ஆதரவு கொடுங்க சார், உங்க கொள்கை நீங்க மோடிக்கு ஆளா இருந்தாலும் சீமானு கொடுக்கக்கூடிய ஆதரவு விட்டுறாதீங்க சார், கொடுங்க சார்னு என்கிட்ட வந்து சீமான் மேலோட சிம்பதியில பேசிட்டு போறாங்க. சோ பொதுமக்கள் மத்தியில இது சீமானுக்கு பெரிய சிம்பதியா உருவாயிருக்குங்கிறதா நூற்றுக்கு நூறு உண்மை.
ஐயா, பெரும்பாலும் அரசியல் அப்படின்னு சமூகங்கள் சார்ந்து அப்படின்னு நீங்க அடிக்கடி சொல்லுவீங்க. ஆனா இந்த இதுல வந்து நிலைப்பாட்டுல வந்து அனைத்து தமிழர்களும் சீமான் அண்ணன் பின்னாடி ஒன்றிணைறது மாதிரி உங்களுக்கு தோணுதா?
கண்டிப்பா வித்யாராணி பேச்சு தான் அதுக்கு பிரேக்கிங் பாயிண்ட், அதான் டேர்னிங் பாயிண்ட். வித்யாராணி அதை வந்து பேசலைன்னா அவங்க வந்து திட்டமிட்டபடி சீமானை வந்து அதிகாலை ரெண்டு மணி வரை விசாரணை நிலையத்துக்குள்ள ஒண்ணுமே விசாரணை பண்ணாம அது அதுக்குள்ளே வச்சுக்கிட்டு டீ சாப்பிடுங்க, காஃபி சாப்பிடுங்க, டிஃபன் வாங்கிட்டு வரட்டா, அது இதுன்னு கேட்ட கேள்வியை கேட்டு இழு இழுன்னு ரப்பரா இழுத்து அவங்க அதிகாலை ரெண்டு மணி வரை அந்த விசாரணை கொண்டு போயிருக்கலாம். வித்யாராணி வெளியே வந்து பேசிட்டாங்க. இந்த பேச்சு வீரப்பனுக்கு மகா, இந்த பேச்சு தமிழரணி போகுது, தமிழர்கள் மத்தியில பெரிய அளவுல அது ரீச் ஆயிடும். அது ரீச் ஆகக்கூடாது. சோ அந்த தமிழருங்கிற பொதுத்தள இமேஜ் சீமானுக்கு கிடைச்சதுதான் சீமானுக்கு இந்த வளர்ச்சிக்கே காரணம். சீமானுக்கு எட்டு சதவீத வாக்கு யூனிஃபார்மா இருக்கும். குறிப்பா நீங்க சொன்னீங்கன்னா பல இடங்கள்ல டெல்டாக்கள்ல பெரிய டெல்டாவில பெரிய அளவுல இருக்கு, சிவகங்கையில பெரிய அளவு இருக்கு. அவருடைய சொந்த சமூகம் அதிகம் உள்ள கன்னியாகுமரியில அஞ்சு சதவீதம் தான் இருக்குன்னா அங்க Hindu versus Christian, B J P versus Modi versus Sonia Gandhi, அந்த போலரைசேஷன் இருக்கிறதுனால ஒரு அஞ்சு சதவீதம் தான் அங்க எடுத்தாரு. இது திருநெல்வேலியிலையும் நயினார் நாகேந்திரன் அந்த சில பிரச்சனைகள் வரும்போது அங்கேயும் ஸ்டேட் ஆவரேஜ் சத்யா நல்ல கேடர் ஓரளவு எடுத்தாங்க, யாதவ சமுதாயத்தை சேர்ந்த சகோதரி. போக நீங்க பாத்தீங்கன்னா முப்பத்தி ஒன்பது தொகுதியிலும் சீரா இருக்கும். சோ ஒரு காஸ்ட் நியூட்ரல் லீடர் ஆட்டு சீமான் உருவாயிட்டாரு. டாக்டர் ஐயாவுக்கு செல்வாக்குன்னா வன்னியர் பெல்ட்ல தான், வன்னியர் பெல்ட்ல டாக்டர் ஐயா மூணாவது பெரிய சக்தியா இருப்பாரு. சகோதரர் தொல் திருமாவுக்கு செல்வாக்குன்னா தமிழகம் முழுவதும் அவருக்கு இமேஜ் இருக்குன்னா கூட வாக்கு வங்கிங்கிறது டாக்டர் ஐயாவுக்கு எதிராக தான் அந்த வாக்கு வங்கி அதுல இருக்கும். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில ஒரு யூனிஃபார்ம் செல்வாக்கு வந்து சீமானுக்கு கிடைச்சிருக்குது. இது இன்னும் சொல்ல போனா அது வைகோவும் யூனிஃபார்மா தான் செல்வாக்கு பெற்றாரு திமுக அளவுல. ஆனா அவருக்கு வந்து விளாத்திக்குளம், ஒட்டப்பிடாரம், கோயில்பட்டி, விருதுநகர், சாத்தூர்ல கொஞ்சம் தூக்கலா இருந்தது. அதே மாதிரி விஜயகாந்துக்கும் அந்த டவுன் சவுத்து தாண்டி அப்பர் சவுத்து போகும்போது கொஞ்சம் தெலுங்கு தாய்மொழி சகோதரர்கள் வாழக்கூடிய இடங்கள்ல தூக்கலா இருந்தது. சீமானுக்கு அப்படி இல்லை, எல்லா இடமுமே ஒரே சீரா தமிழன்னு தான் அவரு எழும்புறாரு. இன்னும் சொல்ல போனா அவரோட சொந்த சமூகத்துல இந்த பிரச்சனைகளுக்கு பிறகுதான் எட்டு சதவீதம் வந்த பிறகுதான் இருபத்தி ஆறுல ஒரு ஆதரவு வளையம் கூடலாம். அதுக்கான சில விமர்சனங்களும் அதுக்கு ஒரு வாய்ப்பு அவருக்கு ஏற்படுத்தி கொடுக்கலாம். இதுவரை அவர் ஒரு காஸ்ட் நியூட்ரல் லீடரா தான் இருந்துட்டு இருக்கிறாரு. ஆனா தமிழ் சமூகங்கள்ல குறிப்பா சில சமூகங்கள்ல இருந்து அவருக்கு கூடுதல் ஆதரவு இருக்குது. பறையர் தேவேந்திர குல வேளாளர்கிட்ட கூடுதல் ஆதரவு இருக்கு ஆதரவு இருக்குது. வண்ணார், நாவிதர், குயவர், செட்டியாறு, விஸ்வகர்மா, வலையர் இந்த மாதிரி வந்து உள்ள சமூகங்கள்கிட்ட கூடுதல் ஆதரவு இருக்கு. ஆனா இந்த இஷ்யூ வீரப்ப மகளே அதை சொல்லும் போது அது வந்து ஒரு இடைநிலை தமிழ் ஜாதிகள் மத்தியிலையும் பொலிட்டிக்கலி வைப்ரண்டா இருக்கக்கூடிய தமிழ் ஜாதிகள் மத்தியிலும் சீமான் மீது ஒரு சிம்பதியும் வந்து ஒரு பார்வையும் வந்து பெரிய அளவுல திருப்பி இருக்குது. ஸோ அவர் பொதுத்தள தலைவருங்கிறதையும் கன்ஷிராம் நிதிஷ்குமார் பணி சமநீதிக்கான தலைவருங்கிறதையும் வேலுப்பிள்ளை பிரபாகரன் இமேஜ்ல வரக்கூடிய ஒரு தலைவருங்கிறது இன்னைக்கு வந்து பிராமணர்கள் மத்தியிலும் சரி, அப்பர் லேயர் ஹிந்துஸ் மத்தியிலும் சரி, அது வந்து அவரை கொண்டு போயிருக்குது. உளவுத்துறையும் இன்டெலிஜென்ஸ் உளவுத்துறை ரிப்போர்ட் வந்து அதை பதிவு செய்யறதுனாலதான் அவர் வந்து விடிய விடிய விசாரணைக்குள்ள இல்லாததும் கைது செய்யப்படாததும் காரணம்.
ஐயா, இப்ப இவ்வளவு இதெல்லாம் தாண்டி அரசியல்லாம் தாண்டி இது வந்து ஒரு பெரிய மன உளைச்சலை வந்து அண்ணனுக்கு கொடுத்துருக்கணும், சீமான் அண்ணனுக்கு. ஆனா இதையெல்லாம்
இல்ல இல்ல அவரு இல்ல அவர் ஸ்டெடியா தான் இருக்கிறாரு. அலைச்சல் தானே தெரியும், ஸ்டெடியா தான் இருக்கிறாரு. ஆஹ் இது எதுக்கு பண்றாங்க, ஏன் பண்றாங்க, இதெல்லாம் ஓவர் கம் பண்ணி தான் வர முடியுங்கிறதுல அது புரியுறா புரியுறாரு. பொலிட்டிக்ஸ் ஹை ரிஸ்க் பிசினஸ், இந்த இந்த ரிஸ்கை எடுத்து தான் நம்ம நிற்க முடியும், அதுக்கு இதுதான் செய்ய முடியும்னு அவர் உணர்றாரு. பட் அது நான் உயர்ந்துட்டேங்கிறத உணர்றாரு, தான் வளர்ந்துட்டேங்கிறத அவர் உணர்றாரு. தன்னோட பலம்ங்கிறது எட்டு சதவீதம் இல்லை. இன்னைக்கு வந்து விக்கிரவாண்டியில எடப்பாடி நிற்காம போனதுலையும், ஈரோடு கிழக்குல எடப்பாடியும் அண்ணாமலை என்டியும் நிற்காம போனதுலையும் மக்கள் மத்தியில இவன் தான் களத்துல நிற்பான், இவன் தான் பெரிய போராளி, இவன் எந்த களத்தை விட்டும் விலக மாட்டான், மக்களோட மக்களுக்காக நிற்கக்கூடியவன்னு எப்படி அவரு கமலஹாசனையும் தினகரனையும் பலகீனப்படுத்தி வளர்ந்த மாதிரி எடப்பாடியையும் என்டியையும் பலகீனப்படுத்தி வளர முடியுங்கிற நம்பிக்கை அவருக்கு வந்து விக்கிரவாண்டி குறிப்பா ஈரோடு கிழக்குக்கு பிறகு தெளிவா வந்துட்டு அந்த ஸ்ட்ராட்டஜி தான் அவர் பண்ணாரு. ஈரோடு கிழக்குல வந்து அவர் அதிமுகவை அடிச்சுதான் அந்த வாக்களை எடுத்தாரு. அது ஈரோடு கிழக்குக்கான அதிமுக வாக்கு வரல, நான் beneficiary cost of A D M K ஒட்டுமொத்த தமிழகம் ஃபுல்லா அவருக்கு வந்தாதான் அர்த்தம். அதே மாதிரி என்டிஏ நிக்கலங்கிறதுக்காக அவரு தன்னோட விகத்தை விடல, திப்பு சுல்தானை ப்ரொஜெக்ட் பண்ணி பழனி பாபாவை ப்ரொஜெக்ட் பண்ணி தடா ரஹீம பிரச்சாரத்துக்கு வர வச்சு ஆஹ் காயிதே மில்லத் சாஹிப்போட பெருமைகளை பேசி மாட்டிறைச்சியை பற்றி பேசி தன்னோட நிலைப்பாட்டுக்குள்ள இருந்துதான் அந்த வாக்குகளை எடுத்தாருன்னு சொல்லும் போது அந்த எடுத்த பதினாறு சதவீத வாக்கும் இடைத்தேர்தல் எடுத்ததும் ஒட்டுமொத்த தமிழகத்துக்கே பொருந்தும். அதைத்தான் உளவுத்துறையும் வந்து சீமான் விஷயத்துல வந்து உணர்றாங்க. அவங்கள பொறுத்தளவுல எழுபத்தி நாலு சதவீதம் எடுத்தவங்க பதினாறு சீமான் எடுத்ததுல வந்து அவங்க வருத்தப்படலை. அவங்கள பொறுத்தவரை அது எடப்பாடி என்டிஎனுக்கு அது தங்களுக்கும் லாபம்னு நினைக்கிறாங்க. அதுல பிறமொழியாளர்கள் வாக்குகள், அருந்ததிகள் சமூக வாக்குகள்லாம் ஸ்டாலினுக்கு கன்சால்டேட் ஆச்சு. அது மட்டும் இல்ல, அதிமுகவுல சீமானை பிடிக்காத வாக்குகளும் ஸ்டாலினுக்கு கன்சால்டேட் ஆச்சு. அந்த வகையில விக்கிரவாண்டியில எடப்பாடி களத்துக்கு வராததும் ஈரோடு கிழக்குல களத்துக்கு வராததும் தங்களை வந்து பெரிய அளவுக்கு லாபப்படுத்திருக்குங்கிறதையும் திமுக கழகம் வந்து தெளிவா உணர்றாங்க. ஸ்டாலின் ரொம்ப நுணுக்கமான அரசியல்வாதி தான். அது அடுத்த கட்டம் எதிர்கட்சிகளை பாதிச்சு தன்னையே பாதிச்சிருமோங்கிறதான் ஸ்டாலினுக்கு அச்சம். அதனாலதான் அந்த மேட்டரை வந்து பெருசுபடுத்தாம ஒரு அளவோட நிறுத்திட்டு போயிட்டாங்க.
ஐயா, இப்ப நீங்க வந்து தமிழ்நாட்டு அரசியல் களத்தை பார்த்திருக்கீங்க, இந்திய அரசியல் களத்தையும் பார்த்திருக்கீங்க. ஒரு அரசியல் திறனாய்வாளரா தமிழ்நாட்டுல நாம் தமிழர் கட்சியோட வளர்ச்சியை பற்றி உங்களுக்கு தெரியுது. ஆனா ஒரு பொலிட்டிக்கல் அனலிஸ்ட் வந்து நாம் தமிழர் ஒரு ஃப்ரிஞ்சு குரூப் அப்படின்னு சொல்றாரு, பீகாரை சேர்ந்தவர். அதை பற்றி உங்களுடைய கருத்து என்னங்க?
இல்ல, அவர் சொல்றதை நீங்க வேல்யூ பண்ணாண்டா, அது சீமானுக்கு லாபம் தான். ஒரு பீகாரி வந்து சீமான இங்க குறை சொல்றது லாபம் தான். எட்டு சதவீதம் வரும்னு அவர் சொன்னாரா?
இல்ல.
எட்டு எட்டு சதவீதம் வரும்னு அவர் சொன்னாரா?
இல்ல.
அப்படின்னு அவருக்கு சீமானை பற்றி சொல்றதுக்கு அவருக்கு என்ன அருகதை இருக்கு? சுமன் ஸ்ரீராமனுக்கு என்ன அருகதை இருக்குது? குபேந்திரனுக்கு என்ன அருகதை இருக்குது? ஷியாமுக்கு ஷியாமணனுக்கு என்ன அருகதை இருக்குது? எனக்கு அருகதை இருக்கு. சீமானை பற்றி பேசுன எதுவுமே தப்பா போகல. காந்தராஜ் வந்து ஆஹ் இது நியூஸ் ஒன் தொலைக்காட்சியில சகோதரர் விஜயன் முன்னாடி பேசிக்கிட்டு இருக்கும்போது சீமான வன்மையில வன்மத்திலையும் கால்பிடின்னு சொல்லும் போது நான் டிக்ளேர் பண்ணேன் இவ்வளவு சதவீதம் வருவாருன்னு. அதே மாதிரி வந்தாரு. அதே மாதிரி எட்டு சதவீதம் உறுதியா வருவாருன்னு சொன்னது நடந்தது. இதை மோடிக்கு இது பெரிய சாதனைன்னு தெரியுது. நிதிஷ்குமார் மாதிரி பெரிய ஓட்டு, பற்றுதல் உள்ள ஓட்டு, இந்த ஓட்டு நிதிஷ்குமார் சிஎம் மாதிரி ப்ரொஜெக்ட் ஆன மாதிரி ப்ரொஜெக்ட் ஆனா எட்டு பதினாறு ஆகுன்னு மோடிக்கு தெரியுது. சோனியா இந்த ஓட்டின் தன்மையை கண்டு அவங்களும் உணர்றாங்க. பிரசாந்த் குமார் கிஷோர் பாண்டே வந்து இவருக்கு ஒரு ரீடைனர், இவருக்கு ஒரு ஏஜென்ட், விஜய்க்கு ஒரு ஏஜென்ட். அப்போ பிறப்பால ஒரு பீகாரி. சீமானை பற்றி அவர் பெருசா பேசணும்னு எதிர்பார்க்க முடியாது. அந்த மாதிரி ஆட்கள் சீமானை பற்றி எதிர்த்து பேசுனதுதான் எதிரி ஒன்ன விமர்சனம் பண்றான்னா அம்பேத்கர் சொல்ற மாதிரி ஒன்ன சார்ந்தவங்களுக்கு நீ நம்பிக்கைக்குரியவன்னு அர்த்தம். அது பிரசாந்த் கிஷோர் சீமான விமர்சனம் பண்றாருன்னா சீமானை சார்ந்த மக்களுக்கு சீமான் நம்பிக்கைக்குரியவன் அர்த்தம். பிரசாந்த் கிஷோரோட விமர்சனம் சீமானுக்கு லாபம். கில்லிங் இன் சைலன்ஸ் தவிர சீமானுக்கு எல்லாமே லாபம். பிரசாந்த் கிஷோரை பற்றி இன்னொன்னு சொல்றேன். ஷீலா தீட்சித் தீட்சித் வந்து காங்கிரஸ் வந்து எட்டு சதவீதத்திலையும் ஒரு சில எம்எல்ஏ சீட்டோட இருந்தாங்க. அவரை சிஎம்ஆ சொல்லி கடைசியில காங்கிரஸ ஆறு சதவீதத்துக்கு ரெண்டு சதவீதத்தை குறைச்சி அதை வந்து உம் அஞ்சு சீட்டு கொண்டு போனவர் தான் பிரசாந்த் கிஷோர் பாண்டே. அதே ஸ்ட்ராட்டஜியை தான் இங்க தமிழ்நாட்டிலையும் கொண்டு வர பாக்குறாரு. விஜய் சிஎம்ஆ சொல்லிட்டு கடைசியில எடப்பாடி கிட்ட கூட்டணி கொண்டு போகணும். ஒருத்தர் கையில வராத ஓட்டை எப்படி டிரான்ஸ்பர் பண்ண முடியும்? காங்கிரஸ் கட்சிக்கு இருந்த அப்பர் காஸ்ட் ஓட்டு வந்து அன்னைக்குள்ள சூழ்நிலையில அகிலேஷ் யாதவுக்கு டிரான்ஸ்பர் ஆகல. சீலா தீட்சித்த சொல்லி பிராமணர்கள், பூமிகார், ராஜ்புட்டு, ஹையஸ்ட் இவங்க ஓட்டெல்லாம் வரணும் தான் முதல்ல அவரு ப்ரொமோட் பண்ணாரு. அதுக்கு பிறகு சைக்கிள் ஆஃப் கரெக்ஷன் அகிலேஷ் யாதவை குறை சொன்னாரு. அதுக்கு பிறகு அவங்கள காங்கிரஸ் வந்து அகிலேஷ் யாதவ் சிஎம்னு கூட்டணி வைக்க சொல்லும் போது அன்னைக்குள்ள காலகட்டத்துல அது வந்து காங்கிரஸுக்கு உள்ள ஓட்டும் போயிட்டு காங்கிரஸ் வந்து பலகீனம் அடைஞ்சு போச்சு. அந்த அணியும் ஜெயிக்கல. இப்பவும் அதே தவறை தான் செய்யறாரு. விஜய்கிட்ட முப்பது கேண்டிடேட் கூட கிடையாது. கள அரசியல் தெரிஞ்ச பத்திரிகையாளர்களை அவங்கவுங்க ஊர்ல இருந்து ரிப்போர்ட் எடுங்க.
ம்.
முப்பது கேண்டிடேட் கூட விஜய்க்கு கிடையாது. அந்த முப்பது பேர் கூட சொந்த பைசாவை செலவழிப்பானாங்கிறது டவுட். ஆனா பெர்செப்ஷன், தோற்றம் அதெல்லாம் வந்து போலியா விஜய் பற்றி பண்ணிட்டு இருக்கிறாங்க. இது ஏட்டு சொரக்கா கதி கறிக்கு கறிக்கு உறவாதுங்கிறதான் நூற்று குழு உண்மை. விஜய்க்கு இருக்கக்கூடிய ஆப்ஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தனிச்சு போட்டிட்டு பலத்தை நிரூபிக்கிறது தான். தனிச்சு போட்டியிட்டு பலத்தை நிரூபிக்கிறதுக்கு முன்ன பலம் நிரூபிக்காத அவர் கூட ஒரு சதவீத பலம் கொண்ட ஒரு கட்சி கூட வராது. நான் ஏற்கனவே சொன்னேன், இது பிரசாந்த் கிஷோருக்கு முன்னாடி இவர் சுனில் கனவு, இவரு ஜான் ஆரோக்கியசாமிக்கு ஸ்ட்ராட்டஜி தான். யாராவது ஒரு சதவீத பலம் கொண்ட கட்சியாவது விஜய் சிஎம் சொல்லியிருக்காங்களா?
இல்ல
இல்ல கால் சதவீதம் பலம் கொண்ட டாக்டர் கிருஷ்ணசாமியாவது விஜய் சிஎம் சொல்லியிருக்கிறாரா?
இல்ல.
அப்ப எவ்வளவு போய் எவ்வளவு ஏட்டு சுரக்கா, இது இப்படிதான் அந்த ஏட்டு சுரக்கா போயிட்டு இருக்கும். இது கடைசியில விஜய் வந்து உதயநிதி ஸ்டாலினை எதிர்க்கக்கூடிய ஒரு இருபத்தி ஆறுல ஸ்டாலின் தான் சீஃப் மினிஸ்டர், அதனால எங்களுக்கு முப்பத்தொன்னு தான், உதயநிதி ஸ்டாலின் சிஎம் டிக்ளேர் ஆகுறத வரை நாங்க வெயிட் பண்ணுவோம், உதயநிதி வெர்சஸ் விஜய் தான் எங்க நோக்கம், அது இப்போ ஸ்டாலின் சிஎம் எல்லாம் நாங்க களத்தை விட்டு விலகுறோம்னு கூட அவர் விலகி போயிடலாம். எனிவே இதெல்லாம் சினிமாவுக்கு லாபம்னு நினைக்கிறாரு. அது லாபமா நஷ்டமாங்கிறது எதிர்காலத்துலதான் அதுவும் தெரியும்.
ஐயா, இப்ப இந்த தமிழரா திராவிடரா அப்படின்ற இந்த சிக்கல் வந்து எந்த அளவுக்கு போலரைஸ் ஆகும்னு நினைக்கிறீங்க வர இன்னும் கொஞ்சம் நாட்கள்ல? ஏன்னா அண்ணன் வந்து பஞ்சமர் நில மீட்பு அதெல்லாம் பேச போறாங்க. இது எந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரு ஆதரவை தரும்?
பஞ்சமர் நல மீட்புல திமுக அண்ணா திமுக ஒன்னா இருக்காங்கன்னு சிபிஎம் சிபிஐ சொல்றாங்க. இது வந்து சீமானுக்கு பெரிய டிஃபரன்ஸ், பெரிய பூஸ்ட். இதுவரை சோசியல் இன்ஜினியரிங் பண்ண சீமான் கிளாஸ் டிஃபரன்ஸ டிஃபரன்ஸ இதுக்குள்ள கொண்டு வரலாம். கம்யூனிஸ்ட் கொள்கைகள்ல சீமான் தான் இருக்கிறாருங்கிறத கொண்டு வரலாம். கம்யூனிஸ்ட் தலைவர்கள் பஞ்சமர் நில மீட்பு விஷயத்துல திமுக அண்ணா திமுக ஒண்ணுங்கிறத ஒரு ஒரு அண்ணா திமுக தலைவர் பேரை சொல்லியே கம்யூனிஸ்ட் தலைவர்கள் சொல்றாங்க. சோ இது ஒரு பெரிய இஷ்யூ. அந்த கம்யூனிஸ்டுகள் வந்து ஐம்பத்தி ரெண்டுல பெரிய சக்தியா வர வேண்டியவங்க காமராஜ் வந்து ஐம்பத்தி ஏழுல திமுகவை தன்னோட பி டீமா பயன்படுத்தி நீங்க உள்ள வந்து சண்டை போடுங்கன்னு சொல்லி அவர் ஆதரிச்ச திமுக உள்ள கொண்டு வந்து கம்யூனிஸ்ட் வளர்ச்சியை தடுத்தாரு. பட் கம்யூனிஸ்ட் உணர்வு, கம்யூனிஸ்ட் எண்ணங்கள் வந்து தமிழ் மண்ணிலையும் கேரளா மாதிரி உண்டு. அது உருவம் பெறாம போயிட்டு அந்த உணர்வு இருக்குது. இன்னைக்கு பஞ்சமர் நில மீட்பு விஷயத்துல கிளாஸ் கான்ட்ராடிக்ஷனை தான் சீமான் எடுப்பாரு. அப்கோர்ஸ் அது பறையர், போயர், ஒட்டர், அருந்ததியர், தேவேந்திர குல வேளாளர் போன்ற அட்டவணை பிரிவு சமங்களுக்கான ஒரு நிலமா இருந்தாலும் கூட சீமான் அதை எடுக்க போறது கிளாஸ் டிஃபரன்ஸா தான் எடுப்பாரு, ஒரு வர்க்க வேறுபாடா தான் எடுப்பாரு. அந்த வர்க்க வேறுபாட்டுல ஏழை மக்கள் மத்தியில சீமான்ங்கிறதும், மற்ற கட்சிகள் வந்து குறிப்பா திராவிட கட்சிகள் வந்து நிலத்தை கையகப்படுத்தி வச்சிருக்கக்கூடிய மணிடு பீப்புள், லேண்டட் பீப்புள் மத்தியில இருக்காங்கிறதும் கம்யூனிஸ்டுகளே சீமானை பாராட்ட வேண்டிய சூழ்நிலை இருக்குது. அந்த இது சீமானுக்கு பெரிய ஒரு பூஸ்டர் கொடுக்கும். பஞ்சமர் நில விஷயத்துல மற்றவங்களுக்கு நிலைப்பாடு இருக்காது. தமிழா திரா திராவிடமா தமிழ் தேசியமாங்கிறதுல சீமானை தவிர வேற யாருக்கும் நிலைப்பாடு இல்லை. பஞ்சமர் நில மீட்புல வேற யாருக்கும் நிலைப்பாடு இல்லை. விசிகாவுக்கு இருக்கு, ஆனா கூட்டணிக்காக அவங்க அதை பேச முடியாது. பறையர் தேவேந்திர குல வேளாளருக்கு அஞ்சு சதவீதத்தை உயர்த்தணுங்கிறதுல சீமானை தவிர வேற யாருக்கும் நிலைப்பாடு இல்லை. பெரியாரா வேலுப்பிள்ளை பிரபாகரனாங்கிறதுல வேற யாருக்கும் நிலைப்பாடு இல்லை. ஸ்டாலினா சீமானாங்கிறதுல இந்த மாதிரி பல இஷ்யூக்களை ஸ்டாலின் முன்னெடுக்க முடியாத இஷ்யூக்களை சீமான் மட்டுமே அதை எடுக்கக்கூடிய இஷ்யூ எடுத்து சீமான் மேல வந்துட்டு இருக்காரு. மிகப்பெரிய வளர்ச்சி சீமானுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல காத்திருக்குது. நான் இஷ்யூ பேஸ்டா தெளிவா சொல்றேன். இதுவரை நான் சீமானை பற்றி பேசின எதுவுமே தப்பாகல, இதுவும் கண்டிப்பா சரியாகும். அதுக்கான காரண காரியங்களையும் சொல்லி தான் நான் இதை பண்றேன். எடப்பாடிக்கு வந்து பெரிய பலகீனம் இருக்கு. அதை வந்து அதுக்கு காரணம் விக்கிரவாண்டியிலையும் ஈரோடு கிழக்கிலே அவர் நிற்காததான் அவருக்கு காரணம். விக்கிரவாண்டியில அவர் நிற்காததுல டாக்டர் ராமதாஸ் எமர்ஜாக விட்டுட்டாரு. விக்கிரவாண்டியை பொறுத்தளவுல ராமதாஸுக்கும் ஸ்டாலினுக்கு தான் பெரிய லாபம். சீமானுக்கு களத்துல நின்னாரு, போர் புரிஞ்சாரு, களத்தை விட்டு ஓடல, சண்டைக்கு வராம வேடிக்கை பார்க்கக்கூடியவனா இருக்கலங்கிற அந்த ஒரு கிரெடிட் தான் விக்கிரவாண்டியில சீமானுக்கு கிடைச்சது. பெரிய கிரெடிட் விக்கிரவாண்டியில சீமானுக்கு கிடைக்கல. முன்னாடியும் ஒன்றரை சதவீத வாக்கு விக்கிரவாண்டியில எடுத்தவர் தான் களத்துல நின்னாருங்கிறதுக்காக ஆறு புள்ளி எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வந்தாரு. அதை விட சீமானுக்கு கிடைச்ச பெரிய ஒரு வாய்ப்பு ஈரோடு கிழக்கு தான். விக்கிரவாண்டியிலே சீமானே சில தவறு பண்ணாரு. நானும் என் தம்பியும் சேர்ந்து உதயநிதி ஸ்டாலினை விட்டுருவோமானாரு. உதயநிதி ஸ்டாலின் சிஎம் கேண்டிடேட் ஆகிறதுக்கு இன்னும் பத்து வருஷம் ஆகுதோ எத்தனை வருஷம் ஆகுதுன்னே தெரியாது. அது ஒரு கற்பனை அரசியல். அது ஸ்டாலினுக்கு நிழல் கூட நெருங்க முடியாதவங்க தான் உதயநிதி ஸ்டாலினை பேசுவாங்க. அதுல ரியாலிட்டி இல்லைங்கிறதான் உண்மை. அது யார் பேசினாலும் என் கருத்தை நான் ஆணித்தரமா சொல்லக்கூடியவன் தான், என் சகோதரர் சீமான் பேசினாலுமே. ஆனா ஈரோடு கிழக்குல சீமான் எடுத்தது துல்லியமான ஒரு துணிச்சலான ஸ்டாண்டு. Periyar versus Prabhakaran, Dravidam versus Tamil தேசியம், ஸ்டாலின் வர்சஸ் சீமான். இது தமிழ் மத்தியில வேர் வேர் பிடிச்சி பெருசா வளர்ந்துட்டு இருக்குது. இது சீமான பெரிய அளவு உயர்த்தும். ஆஹ் உளவுத்துறையை உயர்த்தி இருக்குங்கிறதான் ரிப்போர்ட். அதை சீமானும் உணர்றாரு. இந்த பாதையில சீமான் தெளிவா துணிச்சலா நிதானமா பயணிப்பாரு. தெளிவா துணிச்சலா நிதானமா பயணிப்பாரு.
சரிங்க, இவ்வளவு நேரம் உங்கள் நேரத்தை செலவழித்து எங்களோட கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றிங்கய்யா.
நன்றி.